என்னண்ணா, கூப்பிட்டுருந்தா நானே வந்திருப்பேன் இல்லையா? நீங்க ஏன் இந்த மழையில வந்திய? அதுல என்னடா இருக்கு? ஆமா, இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் வலைக்கு போகணும்னு நினச்சோம். தோப்பில் எந்த வேலையும் செய்ய முடியல. வர ஞாயிற்றுக்கிழமையாவது போயிட்டு வருவோமா செல்வா, எப்படி? ஆ சரிண்ணா. ஆனால் கொஞ்சம் காலையிலேயே போகணும். மத்தியானத்துக்கு மேலே எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கும், பார்த்துடுங்க. ஆ, நான் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக வீட்டில் தான் செல்வா இருப்பேன். உனக்கு டைம் இருக்கும்போது சொல்லு. லைட்டாக தோப்பில் கொஞ்சம் கிளறி வச்சோன்னு நினச்சிக்க, அந்த வாழையிலெல்லாம் நல்லா கொலை பிடிக்கும் பார்த்துக்க. அதுக்கு தான் சொல்லியேன். ஆ சரிண்ணா. நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இந்த போன வாரமே போயிருக்கலாம். நானும் கொஞ்சம் மடிச்சிட்டேன் பாருங்க. சரி செல்வா, வர வாரமாவது போயிட்டு வந்துடும். எப்படி? ஆ சரிண்ணா.
என்ன, ஏன் ரெண்டு மூணு தனியாக தான் இருக்கேனுவ. இந்த நேரம் வாய்ப்பா பேசினாதான் உண்டு. மற்றவங்கள ரெண்டரையும் காணல இல்லையா?
அம்மா வாங்க.
என்ன மக்கா, அண்ணனும் தம்பி இருந்து என்ன பேசிட்டு இருக்கிறிய?
நாங்க என்னம்மா பேச போறோம்? உட்காருங்க. வசந்தி எழும்பிட்டாளா எப்படி?
ஆமா, நல்லா எழும்பிட்டா. சாதா 10 மணியில வெயில் மூஞ்சில அடிச்சாலே உன் பொண்டாட்டி முழிக்க மாட்டா. இன்னைக்கு காலையில வேற மழையும் மப்பும் மந்தாரமா இருக்கு. இதுல அவ காலையில எழும்பிடுவாளா எப்படி? நல்லா கிடந்து உறக்கம்.
சரி, பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு லீவு தானே. சரி, உறங்கிட்டு போட்டிருந்தா நானே எழுப்பலாமா?
என்னவும் பண்ணுங்கப்பா. நம்ம ஏதாவது சொன்னா மாமியார் தான் கொடுமைக்காரி, மாமியார் தான் குற்றக்காரின்னு சொல்லிட்டு எல்லா பழியும் என் மேல தூக்கி போட்டுருவாள்வ. நான் எதுக்கு சொல்ல போறேன்? நான் உண்டு என் வேலை உண்டு நான் இருந்துட போறேன்ப்பா. எனக்கு எதுக்கு அடுத்த பிரச்சனை இல்ல?
ஏம்மா, இப்போ என்ன ஆச்சு? எதுக்கு தேவையில்லாம அடுத்த பிரச்சனை அடுத்த பிரச்சனை நம்ம பிரச்சனையே இழுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன சொல்லுங்க.
நான் யாருக்கு பிரச்சனை இருக்கல. ஆமா, உமா எங்க?
பால் வாங்க லட்சுமி அக்காளை விட்டு போனாமா. ஏம்மா?
மக்கா, ஒரு முக்கியமான விஷயத்த பார்த்து பேசணும்னு நினைச்சா உங்க ரெண்டு பேரையும் பார்க்கவே முடியல. ஆமா, இப்ப யாரும் இல்ல தானே?
யாரும் இல்லைம்மா. என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அதான் மக்கா, அன்னைக்கு அது ஒண்ணும் இல்ல.
ஏங்க, காஃபியா டீயா?
டீயே போடுவோமா.
அதான் உங்களுக்கு?
டீயே போதுமா.
எத்தே, உங்களுக்கு?
எல்லாரையும் போல எனக்கு டீயே போதும். போடு, போ போ.
நீங்க சொல்லுங்கம்மா.
கிழவி என்னமோ பேச போகுது. நம்ம வந்தோடனே சிரிச்சு சமாளிச்சிட்டு, நம்மளை கண்டோன்னே திக்கி திணறி முக்கி முக்கால அழுதே. ஏதோ இருக்கு விஷயம், பெருசு போல தான் இருக்கு. பாப்போம்.
அதான் மக்கா, நான் அன்னைக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா?
சொல்லியிருந்தேன் மக்கா, சுகர் மாத்திரை வாங்கணும்னு. எப்போ வாங்கி தருவிய?
சுகர் மாத்திரை இன்னைக்கு சாயங்காலமே வாங்கி தரேம்மா.
வாங்கும்போது கொலஸ்ட்ரால் உள்ள மாத்திரையும் சேர்த்து வாங்கணுமாக்கா, அதை தான் சொல்லலான்னு வந்தேன்.
சரிம்மா, வேற ஏதாவது வாங்கினா சொல்லுங்க.
போயிட்டாளா? ம், போயிட்டா போயிட்டா. அதான் மக்கா, நான் அன்னைக்கு உங்க ரெண்டு பேசியிருந்தேன் இல்லையா?
எதை பத்திம்மா சொல்றிய?
டீ போட்டா, டீ போட்டா உமா?
இல்லத்தே, அடுப்புல தான் இருக்கு. அதான் வெளியே துணி காய போட்டிருந்தேன், காஞ்சிருக்கான்னு பார்க்க போனேன். மழையா இருக்கு இல்லையா?
என்ன உமா, மழையில யாராவது வெளியே துணி காய போடுவாங்களா? போ போ, போய் நீ டீயை போடு.
ம், சரிங்க அத்தே. கிழவி சரியே கிடையாது. கண்டிப்பா சொத்தை பத்தி பேசுறதுக்கு தான். நாலு முடி எங்க இருந்தாலும் இழுத்துட்டு வந்துருவோம்.
என்னம்மா சொல்லுங்க.
அதான்ல தங்கச்சிக்கு சொத்து குடிக்கிறத பத்தி பேசணும் இல்லையா?
ஆமா, இப்ப என்ன அதுக்கு?
அதுக்கப்புறம் அதை பத்தி ரெண்டு பேரும் வாயே திறக்கல. என்ன முடிவு பண்ணிருக்கிறிய?
அப்பா, காலையில எழும்பி முகத்தெல்லாம் கழுவி மேக்கப் போட்டுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருந்தா எவ்வளவு அழகா இருக்கு வசந்தி. சுண்டுக்கு லிப்ஸ்டிக் போட்டா நீதான் ரோஜா. கொஞ்சம் மட்டும் உடம்ப குறைச்சேன்னா நீதான் சிம்ரன். அப்புறம் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானானி நம்ம எல்லாம் ஆடி அழகா ரீல்ஸ் போட்டு ட்ரெண்ட் ஆயிடலாம். ஐயோ, காலையில எழும்பணுன்னா இவங்களெல்லாம் பார்த்தாதான் எனக்கு ஒரு நிம்மதியா இருக்கு. மேக்கப் போட்டுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருப்போம். அடிக்கிற மழையில வெளியும் போக வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே அழகா மேக்கப் போட்டுட்டு இருந்தேன்னா சூப்பரா தான் இருக்கும். என்ன இவ்வளோ நேரம் கிடந்து உறங்கிருக்கோம்? நம்ம மாமியாருக்கு சவுண்டையும் கேட்கல, நம்ம வீட்டுக்காரரும் சவுண்டு போடல. ரெண்டு பேரும் வீட்டில் இல்லையா இருக்குமோ? வீடு போட்டு நமக்காவது யார் நம்மளை அணை போட்டு தடுப்பா? இன்னைக்கு இந்த மேக்கப் எல்லாம் போட்டு நம்மகிட்ட இருக்க பேண்ட் சட்டையும் போட்டு அழகான பாட்டுக்கு தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானானி ரீல்ஸ் எடுக்கிறோம், கலக்கிறோம், போடுறோம். வசந்தி அக்கா, ஏ வசந்தி அக்கா, என்ன இழுவ அலறிக்கிட்டு வர? வசந்தி அக்கா, இழுவ உள்ள வா. என்ன இழுவ அலறிக்கிட்டு வர? ஆமா, தலை போற காரியம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க எங்க மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறீங்க? வாங்க அக்கா என் வீட்டுக்கு. என்னாச்சு உமா? அதெல்லாம் விட்டு இங்க பாரு, நான் எவ்வளவு அழகா இருக்கேன். நீ இன்னைக்கு ஒரு ரீல்ஸ் எடுக்கணும்னா நான் அழகா மேக்கப் பண்ணிட்டு வரேன். ஒரு வீடியோ மட்டும் எடுத்து தருவியா? சரிக்கா, முதல்ல வாங்க, அங்க போவோம். அட பதறாத உமா, விடு விடு. நம்ம இன்னைக்கு ரீல்ஸ் எடுக்கிறோம், ட்ரெண்ட் ஆகுறோம், புரியுதா? நீ அழகா வீடியோ மட்டும் எடுத்தா போதும், நான் அழகா ஆடுவேன், புரியுதா? அட கோம்பச்சி, அறிவு கொஞ்சம் கூட இல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னு கூட கேட்க மாட்டேலா? என்ன இழுவ இப்படி சொல்லிட்டு இருக்க? என்னன்னு சொல்லு. வந்த உடனே இப்படி சொல்லிட்டு இருக்க? ஆமா, விஷயம் தலை போற விஷயம்னு சொல்றேன். நீங்க மேக்கப் பத்தி, ரீல்ஸ் பத்தியும் ட்ரெண்ட் ஆகுறத பத்தியும் பேசிட்டு இருக்கிறீங்க. அங்க நம்ம வாழ்க்கையே போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? என்ன இழுவ காலம் காத்தால என்னத்தை புலம்பிட்டு இருக்கா நீ? அட கூமுட்ட வசந்தி, அங்க சொத்தை பத்தி பிரிக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காவ. வாங்க, வந்து தொலைங்க. என்ன இழுவ, என்ன சொல்லியா?
சொத்து பிரிக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காப்ல? ஆமா, கிழவி நம்ம எப்ப சாவும் கட்டில பிடிக்கலாம்ல இருக்கா. என்ன இழுவ, என்ன சொல்லியா? சொத்தை பத்தி பேசிட்டு இருக்காப்ல? அட ஆமா கோம்பச்சி. அதெல்லாம் அறியாம இங்க தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா என்னை தொட்டுக்கிட்டு போறியா சைத்தானான்னு பாடிக்கிட்டு இருக்கா. வா போஸ்ட். இருந்தாலும் இழுவ கோவப்படுறங்கிற பேர்ல என்ன ரொம்ப தான் அநாகரிகமா திட்டுறானா? எல்லாம் புரியதான் செய்யுது. புரிஞ்சு என்னத்துக்கு கூமுட்ட? வாங்க ஃபர்ஸ்ட் போன வா போவோம். இந்த கிழவி இந்த வீட்டுல இருக்கிறத வர நிம்மதியா நம்மளால எங்கேயும் போக முடியல, எடுக்க முடியலம்மா. சும்மா அந்த சொத்தை பத்தியே பேசிட்டு இருக்கா. போ போ, நம்ம இருக்கும்போது எப்படி பேசியானே பாத்திரலாம்.
என்ன சித்தப்பா, சித்திய வீட்டில் காணல, வெளியே எங்கேயும் போயிருக்காங்களா எப்படி? இல்லை மக்கா, சித்தப்பா வீட்டுக்கு தான் போயிருக்கா. நேற்று தோப்பு போயிருந்து இல்லையா, நிறைய மாம்பழம் கிடச்சி, அதான் கொஞ்சத்தை கொண்டு பூங்கொடிக்கும் குடிச்சிட்டு வந்துடலான்னு எல்லாம் எடுத்து வைக்க போயிருக்கா. நீங்களாம் சும்மா தானே மக்கா இருக்கிறிய, பூங்கொடியை வீட்டு வர போயிட்டு வருவோமா எப்படி? ஆ சரி சித்தப்பா, போகலாம். ராதிகா, அப்போ நீங்க கிளம்பு மக்கா, போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி மாமா.
இனி என்னைக்கு சித்தப்பா ஹாஸ்பிட்டல் போகணும்? இன்னும் 2 நாள் மாத்திரை இருக்கு மக்களே, அது முடிச்ச அப்புறம் தான் போகணும். நம்ம இன்னைக்கு பூங்கொடியை வீட்டுக்கு போயிட்டு காலையிலேயே கொஞ்சம் சீக்கிரமா போகணும்னா சாயங்காலம் நின்றுட்டு வரலாம் இல்லையா மக்கா? ஆ சரி சித்தப்பா, நீங்க போறோம்னு நம்ம சொல்லியாச்சாங்க. யார்கிட்ட, தங்கச்சிக்கிட்டயா? ஆ ஆமா சித்தப்பா, சொல்லிட்டேலா? இல்ல மக்கா, இனிதான் சொல்லணும். ஏன் மக்களே? இல்ல சித்தப்பா, அவகிட்ட சொல்லாதீங்க, சர்ப்ரைஸா போய் நிப்போம் சரியா? ஏன் மக்கா சொல்லாதுன்னு சொல்லியா? சும்மா சித்தப்பா, நம்ம போறோம்னு சொன்னாலே கடையிலேருந்து ஏதாவது வாங்கி வச்சு சமாளிச்சிருவா. இந்தாங்க நான் தான் எல்லாம் செய்த எடுத்தேன்னு. இன்னைக்கு சொல்லாம போய் பார்ப்போம், என்னதான் செய்து தரேன்னு பார்க்கலாமே. ஐயே சும்மா சொல்ல முடியாது, உன் தங்கச்சி இங்க இருந்ததை விட இப்போ அங்க நல்லா தான் சமையல் பண்ணியா. அதை சமையல் நான் சாப்பிடணும் இல்லை சித்தப்பா, நீங்க சொல்லாதீங்க. சரி மக்கா, நீங்க போய் ரெண்டு பேரும் ரெடி ஆகுங்க, நான் சொல்லல. ஆ சரி சித்தப்பா. நல்ல பிள்ளை ரெண்டும்.
ஏங்க கிளம்புவோமா? எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்.
எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
அதான் சொல்றேன் இல்லையா, எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். மாம்பழம் எல்லாம் பிரிச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இனி போகும்போது கடையில இருந்து கொஞ்சம் வாழைப்பழம் மட்டும் தான் வாங்கணும்.
ம் சரி சரி.
சரி அப்ப வாங்க கிளம்புவோம்.
கொஞ்சம் இரு, பிள்ளை ரெண்டும் ரெடியாக போயிருக்காவ, அவங்களாம் வரட்டு, சேர்ந்தே போயிட்டு வந்துடலாம்.
எதுக்கு அவங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு நம்ம ரெண்டு போயிட்டு வந்தா போதாதாங்க? அங்க நம்ம சாப்பிடவா போறோம்?
அதுவெல்லாம் வந்த நாள்ல இருந்தே வீட்லயே தாண்டி இருக்குது. எங்கேயாவது வெளியே எங்கேயாவது சுத்த போகுதா எப்படி? அதோட வயசுக்கு அது எங்கேயாவது வெளியே போயிட்டு எடுத்து வரணும்னு சொல்லிட்டு தோணுதோ இல்லை. ஆனா பாரு, நம்மளை விட்டுட்டு எங்கேயாவது போகுதோளா? நம்ம போற இடத்துக்காவது கூட்டிட்டு போவோம்.
பூங்கொடிய வீட்டுக்குமா கூட்டிட்டு போகணும்?
பூங்கொடிக வீட்டுக்குன்னு சொன்னதால தான் கூட்டிட்டு போறோம். வரட்டு, பொறுமையாயிரு. உன் மடியிலேயே உட்காந்து வருவாவ, கார்ல தானே வருவாவ, இரு.
வர வர உங்களுக்கு பேச்சுல ரொம்பவே நக்கல் இருக்குனாங்க. கவனிச்சுட்டு தான் வரேன்.
கவனி கவனி, நல்லா கவனி. போ, எல்லாத்தையும் மறக்காம எடுத்து வை. அப்புறம் அங்க போன அப்புறம் அதை விட்டுட்டு வந்துட்டு இதை விட்டுட்டு வந்துட்டு ஏன் உயிர் எடுத்துறாத, போ.
வயசான காலத்துல வாய் ரொம்ப தான் ஓவரா நீளுதுங்க, பார்த்துக்கிட்டு தான் வரேன்.
ஆமா, எனக்கு மட்டும் வயசாயிட்டு வா, என்றும் இளமை. போட்டி, போய் எடுத்து வை.
போறேன் போறேன், எடுத்து வைக்க.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.